அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இன்று கணக்கு பாட வேலை. இந்த பாட வேலையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாம் பருவத்தில் கணக்கில் முதல் பாடமான வடிவியலை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி இந்த பாடமானது வந்து பருவம் ஒன்றில் நம்ம பார்த்த வடிவியல் பாடத்துடைய தொடர்புல தான் வந்து இந்த பாடமும் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எந்த விதமான இடையூறுகளும் இருக்காது, எளிமையாக புரிஞ்சிடும். இந்த பாடத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயம், இருபரிமாண வடிவங்கள்னா என்ன, முப்பரிமாண வடிவங்கள்னா என்ன, இது நம்பர் ஒன். அடுத்து சமச்சீர் தன்மை. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு தான் வந்து அடிப்படை கருத்தாக வந்து இந்த பாடத்தில் இருக்குது. இதை நோக்கி தான் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம செய்ய பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இருபரிமாண வடிவங்கள், முப்பரிமாண வடிவங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறோம். இருபரிமாண வடிவங்கள் அப்படின்னா இரண்டே இரண்டு பக்கங்கள் மட்டுமே கொண்ட வடிவங்களை தான் வந்து இருபரிமாண வடிவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உதாரணத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய சதுரம், முக்கோணம், வட்டம், செவ்வகம் இது எல்லாமே வந்து இருபரிமாண பொருள்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு, வடிவங்களுக்கு எடுத்துக்காட்டு. இதில் நீளம், அகலம் இந்த ரெண்டு வகையான அலகுகள் மட்டும்தான் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஏதாவது சதுரம் அப்படின்னா நீங்கள் ஒரு வெள்ளைத்தாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு செவ்வக வடிவமான ஒரு வடிவத்தில் இருக்கும். அதில் வந்து முன்பக்கம் பின்பக்கம் இந்த ரெண்டு பக்கம் மட்டும்தான் இருக்கும். ஸோ வந்து ரெண்டு பக்கங்கள் மட்டுமே கொண்டது இருபரிமாண வடிவங்கள். ஓகேங்களா? அடுத்து முப்பரிமாண வடிவங்கள். இந்த முப்பரிமாண வடிவங்கள் அப்படிங்கிறது மூன்று பக்கம் இருக்குமா சார் அப்படின்னா கிடையாது, மொத்தம் ஆறு பக்கங்கள் இருக்கும். சரிங்களா? இங்கே பார்க்கக்கூடிய கோளம், கனச்சதுரம், செவ்வகம், கனச்செவ்வகம், முப்பட்டகம், கூம்பு, உருளை, கும்பகம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பரிமாண பொருளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ ஒரு தீப்பெட்டியை கையில் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீப்பெட்டியில் எத்தனை பக்கங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி மேலே கீழே இரண்டு பக்கவாட்டு, இது மொத்தமாக கவுண்ட் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு மொத்தம் ஆறு பக்கங்கள் இருக்கும். சரிங்களா? ஸோ வந்து இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா நம்ம முப்பரிமாண வடிவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம வகுப்பறையில் இருக்கக்கூடிய நான் மேஜை, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த பென்சில் பாக்ஸு, இது எல்லாமே வந்து முப்பரிமாண பொருளுக்கு ஒரு சிம்பிளான எடுத்துக்காட்டு. சரிங்களா குழந்தைங்களா? ஸோ இருபரிமாண வடிவங்கிறது இரண்டு பக்கங்களை கொண்டது, அதற்கு நீளம் அகலம் மட்டும்தான் இருக்கும். முப்பரிமாண வடிவங்கிறது ஆறு பக்கங்களை கொண்டது, இதற்கு நீளம், அகலம் மற்றும் உயரம் இந்த மூன்றுமே இருக்கும். சரிங்களா? ஸோ இதான் வந்து இருபரிமாண வடிவங்களுக்கும் முப்பரிமாண வடிவங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள். நீங்கள் இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து ஆன்லைன் கிளாஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருள்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதில் இருபரிமாண வடிவங்கள்னா என்ன, முப்பரிமாண வடிவம் என்னென்னு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம பாடத்தில் போகலாம். சமச்சீர் தன்மை. சரிங்களா? இது வந்து புத்தகத்தில் வந்து ஒன்றாம் பக்கத்தில் இருக்கும்.
நம்முடைய தினசரி பயன்பாட்டில் தாவரங்களின் இலைகள், கதிர்கள், தாள்கள், பட்டாம்பூச்சிகள், இயற்கை ஆகியவற்றை காண்கிறோம். சம இதில் நம்ம முக்கியமானது நம்ம இப்போ என்ன அப்படின்னா, சம வடிவம் மற்றும் அளவு கொண்ட இரு பகுதிகளாக பிரிக்கப்படக்கூடிய உருவங்கள் சமச்சீர் உருவங்கள் எனப்படும். அதாவது ஒரு உருவத்தை நீங்கள் இரண்டாக பிரித்தீர்களானால் இரண்டு பக்கங்களுமே சமமாக இருக்கும். முன்ன பின்ன இல்லாமல் பெரிய சிறிது இல்லாமல் சமமாக இருக்கக்கூடிய வடிவங்களை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா சமச்சீர் வடிவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சமச்சீர் உருவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இங்கே கீழே எடுத்துக்காட்டு பாருங்கள். முதல் படமானது சதுரமான கொடுத்துட்ருக்காங்க. இந்த சதுரத்தில் பார்த்தீங்கன்னா சென்டரில் கோடலை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு பிரித்து காமிச்சிருக்காங்க. அதாவது இந்த கோடு பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டு குத்தா செங்குத்தாக இருக்குது. இந்த செங்குத்தாக இந்த கோடு என்ன செய்யுது அப்படின்னா இரண்டு பக்கங்களாக சமமாக பிரிக்கிறது. இப்போ கிடைமட்டமாக போடுறோம். இந்த கிடைமட்டமான கோடு என்ன செய்யறோம் அப்படின்னா செவ்வகத்தை மேலே ஒரு செவ்வகம் கீழே ஒரு செவ்வகமாக வந்து சதுரத்தை பிரிக்குது. அதே மாதிரி பக்கவாட்டில் போடக்கூடிய எந்த கோடு நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து மடிச்சிங்கன்னா தெரியும், கரெக்டாக ஷா இந்த முனையும் இந்த முனையும் மடிக்கணும், கரெக்டாக போய் ஒட்டணும். அது சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான வடிவங்களை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா சம வடிவம் கொண்ட உருவங்கள்னு சொல்கிறோம். இப்போ செவ்வகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வகத்தை இங்கே பக்கவாட்டில் மடித்தோம் அப்படின்னா மேலேயும் கீழே என்ன செய்யும், சமமாட்ட சமமாக நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னா இரண்டு செவ்வகங்களாக நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இலைகள். ஓகேங்களா? அதான் சொல்லியிருக்காங்க, உருவங்களின் இரண்டு அரை பகுதிகள் ஒன்று மற்றதன் பிரதிபலிப்பு உருவங்கள் ஆகும். ஒன்றை போலவே இன்னொன்று இருக்கணும். இப்போ இலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் மேல் பகுதி அது எப்படி இருக்கோ அதை மடித்தோம்னா கரெக்டாக அப்படியே இந்த கீழ்ப்பகுதியோட போய் அப்படியே என்ன செய்யும், அப்படியே மேட்ச் ஆகும். ஸோ அப்பேற்பட்ட உருவங்களை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா சமச்சீர் தன்மை கொண்ட உருவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா குழந்தைங்களா? இப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் பக்கம் இரண்டில் எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து அவங்க ஆல்ரெடி இருக்கிறது. ஓகேங்களா? அப்போ பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதோட ஷேடோ கண்ணாடியில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா? கண்ணாடியை வச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு இடது பக்கம் எப்படி தெரியுமோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு வலது பக்கமும் நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான வடிவங்கள். ஸோ ஏனா இந்த பக்கம் இருக்கும், இ எப்படி இருக்கும், இந்த பக்கம் இருக்கும். ஸோ ஆப்போசிட் சைடில் அதோட எதிரொலிப்பு எப்படி இருக்கும், எதிரொலிப்பு நம்ம பார்த்தோம் இல்லையா போன பருவத்தில். ஸோ அந்த மாதிரியான வடிவங்கள். ஸோ இதையே அடிப்படையாக வச்சு அடுத்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த தட்டான், ஆமை, பட்டாம்பூச்சி, ஒரு வண்டு, இதில் என்ன செய்ய சொல்லியிருக்காங்கன்னா வந்து உங்களுக்கு ஒன் சைடு கொடுத்துட்டாங்க. அதோட பிரதிபலிப்பு எப்படி இருக்குங்கிறத வந்து இங்கே வரைய சொல்லியிருக்காங்க. இங்கே கீழே வந்து அதற்குரிய விடைகளும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மாதிரியாக வச்சுக்கிட்டு என்ன செய்யுங்க அப்படின்னா உங்கள் புத்தகத்தில் க பென்சிலில் என்ன செய்யுங்க அப்படின்னா கரெக்டாக பண்ணுங்கள். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன செய்யுங்கன்னா அந்த கலர்ஸில் இருக்கிறத ஃபுல்லாகவே நீங்களும் என்ன பண்ணிடுங்க அப்படின்னா கலர் பண்ணிடுங்க. ஓகேங்களா குழந்தைங்களா? இதுதான் வந்து பிரதிபலிப்பு. ஓகேங்களா? கண்ணாடியில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, கண்ணாடியில் நம்ம வலது பக்கம் சீவிரமாக இருந்துச்சுன்னா அது இடது பக்கம் சீவிரமாக இருக்கும். நம்ம இடது கையை தூக்குனா அது வலது கையை தூக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பயிற்சி தான் இந்த பயிற்சி. ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்ததுக்கு போகலாம். சமச்சீர் கோடு. சமச்சீர் கோடு நான் சொல்லியிருக்கேன். சமச்சீர் சமச்சீர் தன்மை கொண்ட பொருள்னா என்ன அப்படின்னா ஒரு உருவத்தை நாம் மடிக்கும் போது இரண்டு பக்கங்களும் சமமாக ஒரே மாதிரியாக மடிக்கப்பட வேண்டும். அதை வந்து சமச்சீர் தன்மை கொண்ட உருவங்கள் சொல்லியிருக்கோம். இப்போது இப்போ ஒவ்வொரு சமச்சீர் வடிவ உருவத்திலையும் ஒவ்வொரு வடிவத்திலையும் எத்தனை நம்ம சமச்சீர் கோடுகள் வரையலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சமச்சீர் கோடு என்னன்னு பார்த்துக்குருவோம். ஒரு உருவத்தை இரண்டு சம பகுதிகளாக பிரிக்கும் கோடு சமச்சீர் கோடு என அழைக்கப்படும். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் படம் பாருங்க, சதுரம். இந்த சதுரத்தில் பாருங்க எத்தனை சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்காங்கன்னு. செங்குத்தா ஒரு கோடு வரைஞ்சிருக்காங்க. இந்த செங்குத்தா வரையக்கூடிய கோடு இந்த ரெண்டு பக்கங்களையும் சமமாக பிரிக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து நீங்கள் மடித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஒரு செங்குத்தாவோ கிடைமட்டமாவோ இல்லாட்டி நம்ம கிராஸாவோ மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஸோ இந்த சதுரத்தில் எத்தனை சமச்சீர் கோடுகள் உள்ளன? நான்கு சமச்சீர் கோடுகள் இருக்குது. இப்போ செவ்வகத்தில் பாருங்கள், செங்குத்தாக ஒரு கோடு, செங்குத்தாக படிச்சுட்டு மடிச்சோம்னா இந்த முனையானது இந்த முனையோட போய் என்ன செய்யும் அப்படின்னா மேட்ச் ஆகும். அதே மாதிரி இந்த முனை இந்த முனையோட மேட்ச் ஆகும், கரெக்டாக மேட்ச் ஆகும். ஓகேங்களா? மிஸ் மேட்ச் ஆச்சு அப்படின்னா, சரியாக பொருந்தலை அப்படின்னா வந்து அது சமச்சீர் தன்மை கொண்ட வடிவங்கள் இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கிடைமட்டமாக போட்டாச்சு இல்லையா? இப்போ கிடைமட்டமாக பாருங்கள் போட்டிருக்காங்க. இப்போ என்ன செய்யும், இந்த முனையானது மடிக்கும் போது அப்படியே கொண்டு போய் இந்த முனையில் கரெக்டாக முனையில் வந்து என்ன செய்யும், ஒட்டுக்கும். ஸோ செவ்வகத்தில் வந்து இரண்டு சமச்சீர் கோடுகள் உள்ளன. அடுத்து என்ன வடிவம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டம் இருக்குது. இந்த வட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மையப்புள்ளி முக்கியமாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை சமச்சீர் கோடுகள் என்ன செய்யலாம் அப்படின்னா வரல, எண்ணிக்கையே கிடையாது. அதற்காக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கீழே ஒரு வட்டத்திற்கு எண்ணற்ற சமச்சீர் கோடுகள் உள்ளன. இந்த எண்ணற்ற அப்படின்னா அளவில்லாத, எண்ணிக்கையில் அடங்காத, எத்தனை வேணால் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இறுதியாக இருக்கக்கூடிய படம் வந்து முக்கோணம். ஓகேங்களா? ஸோ முக்கோணத்தில் மொத்தம் மூன்று முனைகள் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு முனை வழியாக ஒவ்வொரு கோடு வரையும் போது இது சமபக்க முக்கோணமாக இருக்குது. ஓகேங்களா? இரு சமபக்க முக்கோணம், அசமபக்க முக்கோணம்லாம் இருக்கும். அதிலலாம் வந்து சமச்சீர் கோடுகள் அவ்வளோவா அமையாது. ஸோ சமபக்க முக்கோணத்தில் தான் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மேல் முனையிலேருந்து ஒரு கோடு வரைகிறோம் அப்படின்னா அப்போ என்ன செய்யும், இப்போ ரெண்டாக அப்படி மடிக்கும் போது கரெக்டாக இந்த ரெண்டு முனைகளும் என்ன செய்யும், கரெக்டாக பொருந்தும். அப்போது அடுத்து இந்த கிடைமன் சைக்கிள் இருக்கக்கூடிய இந்த முனை வழியை வரைஞ்சோம்னா இந்த ரெண்டு ம மடிப்புகள் என்ன செய்யும், கரெக்டாக அமையும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது சமபக்க முக்கோணத்திற்கு மூன்று சமச்சீர் கோடுகள் உள்ளன. நல்லா கவனிச்சுக்கணும். சமபக்க முக்கோணத்திற்கு, சமபக்கம்னா என்ன, மூணு பக்கம் இருக்கு இல்லையா, மூணு பக்கமே சமமாக இருக்கக்கூடிய முக்கோணத்திற்கு மூணு சமச்சீர் கோடுகள் உள்ளன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ ஒரு வடிவம் கொடுத்தா நீங்கள் அதற்குரிய எத்தனை சமச்சீர் கோடுகள் நீங்களே வந்து புரிஞ்சு வரைஞ்சிருவீங்க இல்லையா? மகிழ்ச்சி. இப்போ அடுத்தது போகலாம். இப்போது அடுத்த புத்தகத்தில் உங்களுக்கு ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பக்கம் எண் மூன்றில் சமச்சீர் தன்மையுள்ள வடிவங்களை கண்டுபிடித்து வட்டமிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலே ஒன்று இரண்டு மூணு நான்கு பக்கங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் இது இதே வடிவமான படிவம். இதை வந்து நம்ம இப்போ செங்குத்தாக கோடு வரைகிறோம் அப்படின்னா கரெக்டாக வந்து என்ன செய்யும், பொருந்தும். ஸோ இது சமச்சீர் தன்மையுடைய வடிவங்கள். இது என்னது, ஒரு நாற்கரம் இணைகரம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் சமச்சீர் தன்மை கோடு வராது. ஏன்னா எப்படி நம்ம கோடு வரைஞ்சாலும் கோடு வந்து கிராஸாக தான் நம்மளுக்கு போகும். ஸோ இது சமச்சீர் தன்மை கிடையாது. அதனால் வந்து இதுக்கு வண்ணம் தீட்டலை. இதை வந்து செங்குத்தாக வரையலாம், இதை வந்து செங்குத்தாக கிடைமட்டமாகவும் வரையலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த இரண்டை தவிர மற்ற மூன்று படங்களுமே சமச்சீர் தன்மை கொண்ட உருவங்கள் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மூணுக்கு மட்டும் நீங்கள் வட்டம் போட்டால் போதுமானதாக இருக்கும். இப்போது அடுத்ததாக பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று, அதாவது பக்க எண் நான்குல இருக்கும். இதில் அப்படி என்ன அப்படின்னா நம்ம முன்னாடி பார்த்த எதிரொலிப்பு, அதாவது பிம்பம் சொல்லுவோம் இல்லையா, அதைத்தான் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா செய்ய போகிறோம். இப்போ ஒன்றாவது படமான பாருங்க, பென்சிலானது சென்டரில் கருப்பு புள்ளி புள்ளியாக இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு கண்ணாடின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? கண்ணாடியில் ஒரு பென்சிலை இங்கே வச்சோம் அப்படின்னா ஆப்போசிட் சைடில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து இதை இங்கே ட்ரா பண்ணி காமிக்கணும். இதை வந்து நீங்கள் வந்து நோட்டில் செய்யணும். ஓகேங்களா? இதை புத்தகத்தில் செய்ய முடியாது. இப்போ பாருங்கள், ஸோ ஒவ்வொன்றுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்றாவது படத்துக்கு எப்படி இருக்கும், இங்கே கண்ணாடிலேருந்து ஆப்போசிட் சைடு இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி கொடுத்துருக்காங்க. இங்கே வி வந்து சேம் இதே வி மாதிரி தான் இங்கே வரும். ஸோ பார்க்க அப்படி இருக்கும். இங்கே மூன்றாவது படமானது வட்டமானது ஒரு பாதி இங்கே இருக்கும், பிற்பாதியில் இப்படி இருந்து முழுசாக ஒரு வட்டமாக நம்மளுக்கு தெரியும். இங்கே டி மாதிரி இங்கே இருக்குது. ஸோ இந்த பக்கம் என்ன செய்யும், இதே மாதிரி செங்குத்து கோடு வந்து இங்கே கிடைமட்ட கோடு வரும், இதே மாதிரி செவ்வகத்துக்கு வரும். ஓகேங்களா குழந்தைகளா? இதுதான் வந்து பிம்பங்கள். ஓகேங்களா? எதிரொலிப்பும் பிம்பங்களும் ஒன்றொன்று தொடர்பு கொண்டது தான். இப்போது அடுத்ததாக பார்க்கலாம். அடுத்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயிற்சி ஒன் செயல்பாடு கொடுத்துருக்காங்க ஒன்று புள்ளி ஒன்று புள்ளி மூன்று. அதாவது என்ன அப்படின்னு சொல்லி போட்டீங்க அப்படின்னா ஒரு படத்தை பார்த்த உடனேயே அது சமச்சீர் தன்மை இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த பட்டாம்பூச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், செங்குத்தாக ஒரு கொடை போட்டிருக்காங்க. இது வந்து இரண்டு சமமாக பிரிக்கும். ஸோ இது வந்து சமச்சீர் தன்மை கொண்டது. சமச்சீர் தன்மைன்னு தெரியும் இல்லையா, திரும்ப திரும்ப சொல்கிறதா. சமச்சீர் தன்மைங்கிறது ஒன்றுமே கிடையாது. ஒரு உருவத்தையோ ஒரு வடிவத்தையோ ஒரு பொருளையோ சரி இரண்டு சரி சமபாகங்களாக பிரித்தால் அது சமச்சீர் தன்மை கொண்ட பொருள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களுமே சமச்சீர் தன்மை கொண்ட பொருள்களாகத்தான் இங்கே உள்ளன. இப்போ உங்களுக்கு அடுத்து பயிற்சி ஒன்று புள்ளி இரண்டு கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் சமச்சீர் கோடு வரையணும். ஓகேங்களா? இப்போது பயிற்சி ஆ பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னா கீழே உள்ள ஒவ்வொரு படத்திற்கும் சமச்சீர் கோடு வரைவோம். இப்போ இந்த இலையை எடுத்துக்கிடுவோமே, இந்த இலையில நம்ம எந்த செங்குத்தா போட்டால் சமச்சீர் கோடாக வரும், சமச்சீர் தன்மை உள்ளதாக மாறுமா, இல்லை கிடைமட்டமாக போட்டால் மாறுமான்னு சொல்லி பார்க்கணும். இப்போ நம்ம செங்குத்தாக இப்படி இங்கே ஒரு கோடு இப்படி நம்ம போடுறோம் அப்படின்னா இலையை வந்து ரெண்டாக மடிக்கிறோம் பக்கவாட்டில். மடிக்கும் போது என்ன ஆகும்? கண்டிப்பாக முனையாது. ஏன்னா வந்து இந்த முனையானது இந்த பக்கம் மடிக்கும் போது இங்கே போகாது. ஸோ நம்ம என்ன செய்யணும், கிடைமட்டமாக இப்படி ஒரு கோடு போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்யும் அப்படின்னா ஒரு இதுக்கு வந்து ஒரே ஒரு சமச்சீர் கோடு தான் வரைய முடியும். அந்த வகையில் இந்த அரை வட்டத்துக்கு செங்குத்தாக இப்படி ஒரு கோடு போடணும். இது வந்து என்னது? செவ்வகம். செவ்வகத்துக்கு இரண்டு வரும், செங்குத்தாக ஒன்று, கிடைமட்டமாக ஒன்று. அதே மாதிரி இந்த ஹைச் இப்படி சென்டரில் இப்படி ஒரு கோடு போட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு பக்கமாக பிரியும். கிடைமட்டமாக ஒன்று போட்டோம்னா மேலேயும் கீழேயும் பொருந்தும். ஓகேங்களா? இது வந்து பக்கவாட்டு கோடுகள் வராது. அதே மாதிரி கீழே உள்ள படங்களுக்கும் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதற்கான விடைகளும் இங்கே வழங்கப்பட்டு உள்ளன. சரிங்களா? பயிற்சி ஆக்கு வந்து கோடுகள் வரைஞ்சா போதும். பயிற்சி ஆவுக்கு இது வந்து என்ன கீழே உள்ள படம் எத்தனை சமச்சீர் கோடுகள் உள்ளனன்னு கேள்வி கேட்டிருக்காங்க இல்லையா? என்ன செய்யணும், நீங்கள் கோடுகளை வரைஞ்சி அதோட எண்ணிக்கையை நீங்கள் எழுதணும். இப்போ பாருங்கள், சதுரத்துக்கு வந்து நாலு சமச்சீர் கோடு வரைஞ்சி நாலு எழுதியிருக்காங்க இல்லையா? ஸோ இதே மாதிரி உங்களுடைய பத்து புத்தகத்தில் என்ன செய்யணும், நீங்கள் இதை நீங்கள் செய்யணும். ஓகேவா? ஸோ இறுதியாக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பயிற்சி ஒன்று புள்ளி மூணு இந்த பாடத்தை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சரியாக தெளிவாக புரிஞ்சிருக்கீங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன பயிற்சி. இப்போது இங்கே ஒரு ஐந்து படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த ஐந்து படங்களை பார்த்த உடனேயே இதில் இருக்க ஒரு ரெண்டு படம் மட்டும் சரியாக சமச்சீரானவைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். எந்தெந்த படம் அப்படி கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்கள். பி பி சமச்சீர் தன்மை வருமா? அந்த கிடைமட்ட கோடு போட்டிருக்காங்க. கிடைமட்ட கோடை மடிக்கும் போது நம்மளுக்கு சமச்சீர் தன்மையை மடிக்கும் போது அமையாது. அடுத்து இரண்டாவது படம் பாருங்கள். ஒரு சதுரம், சதுரத்துடைய நடுவில் போட்டிருந்தா அது வந்து நம்மளுக்கு சரியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா சதுரத்துடைய கொஞ்சம் ஓரமாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த வகையில் மடித்தோன்னா சரியாக சரியாக மடிக்க முடியாது. கரெக்டாக ஒரு பக்கம் பெரிதாகவும் ஒரு பக்கம் சிறிதாகவும் இருக்கும். அந்த வகையில் முடியாது. ஸோ அப்படியே நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இந்த மூன்று மற்றும் ஐந்து இந்த இரண்டு மட்டும்தான் சமச்சீர் தன்மை கொண்டவையாக நம்மளுக்கு அமையும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு பக்கத்தில் மட்டும் டிக் பண்ணி இந்த மூன்றுக்கும் அஞ்சிற்கும் பக்கத்தில் டிக் பண்ணணும். ஓகேங்களா குழந்தைங்களா? இப்போ இது முடிஞ்சுங்களா? இப்போ அடுத்து சில கொஷின்ஸ் நம்ம பார்க்கலாம். நான் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு பக்கங்கள் இல்லை, உச்சிகள் இல்லை, பல சமச்சீர் கோடு உள்ளன. எனக்கு பக்கங்கள் இல்லை அப்படின்னாவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். பக்கங்களே இல்லை எனக்கு அப்படின்னா யாரு? நான் வட்டம் தான். விட என்ன இருக்கும்? இங்கே வரும் வட்டம் வரும். ஓகேங்களா? அடுத்து எனக்கு நான்கு சம பக்கங்கள் மற்றும் நான்கு சமச்சீர் கோடு உள்ளன. எனக்கு நான்கு பக்கம் இருக்குது. நான்கு பக்கம்னா ஒன்று சதுரமாக இருக்கணும், ஒன்று செவ்வகமாக இருக்கணும். ஓகேவா? அப்போ ரெண்டு ஆப்ஷன். இதில் கொஷினே நம்ம திரும்ப ரிப்பீட் ஆகி திரும்ப படிச்சே நம்மளுக்கு பதில் தெரிஞ்சிடும். எனக்கு நான்கு சமமான பக்கங்கள். அப்போ நான்கு சமமான பக்கங்கள் எதுக்கு இருக்கும்? சதுரத்துக்கா செவ்வகத்துக்கா? சதுரத்துக்கு. ஓகேங்களா? ஸோ நான்கு சம பக்கங்கள் மற்றும் நான்கு சமச்சீர் கோடுகள் உள்ளன. நான் யார்? சதுரம். ஓகேங்களா? இப்போ அடுத்த தேர்ட் கொஷின் பாருங்க. எனக்கு மூன்று பக்கங்கள் சம பக்கங்கள். மூன்று பக்கங்கள்னாவே எதுதான்? முக்கோணம் தான். சரி, அடுத்து பார்க்கலாம். மூன்று உச்சிகள் மற்றும் மூன்று சமச்சீர் கோடுகள் உள்ளன. நான் யார்? அப்போ முக் நம்மளுக்கு என்ன வந்துடும்? நம்மளுக்கு ஆன்சர் நம்மளுக்கு தெளிவாக நம்மளுக்கு தெரிஞ்சிடும், முக்கோணம் தான். இப்போ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், எனக்கு நான்கு பக்கங்கள், அவற்றுள் எதிரெதிர் பக்கங்கள் சமம். நான்கு பக்கங்கள், நான்கு பக்கங்கள் என்னென்னது? சதுரமாக இருக்கலாம், செவ்வகமாக இருக்கலாம், இணைகரமாக இருக்கலாம். ஆனால் அடுத்தது பாருங்களேன், எதிரெதிர் பக்கங்கள் சமம். எதிரெதிர் பக்கங்கள் சமமாக எதுவாக இருக்கும்? செவ்வகம் பார்த்தா நம்மளுக்கு இருக்கும். ஓகேங்களா குழந்தைங்களா? அவ்வளோதான். ஸோ இந்த நாலு கொஸ்டின்ஸுக்கும் நீங்கள் தெளிவாக நீங்கள் கரெக்டாக டக்கு டக்குன்னு ஆன்சர் சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பாடமானது உங்களுக்கு நன்றாக புரிஞ்சிருக்குங்கிறத நீங்களே வந்து என்ன பண்ணிக்கலாம், சுய மதிப்பீடு செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஒருவேளை உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா திரும்ப வரும்போது என்ன செய்யுங்க, இந்த வீடியோவை பார்த்து இந்த பாடத்தை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.